Hi friends, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாசான கொலைக்காக ஒரு சிம்பிளாக ஒரு காளி வேஷம் எப்படி வந்து இந்த தம்பிக்கு போடலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் இவங்களுக்கு வந்து வச்சு நான் வந்து நல்லா வந்து ஐப்ரோஸை வந்து ஃபெவிஸ்டிக் போட்டு மறைக்கும் போது பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கன்சீலர், ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம பதிலாக நான் இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கேன். ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம அதுக்கு மேலே இந்த எப்பவும் போல் க்ரீம் எல்லாம் நம்ம ஃபுல்லாக போட்டு ஐ ஷேடோஸ் எல்லாம் சிம்பிளாக ஒரு காளி வேஷம் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து காளி வேஷம்ஸ் போட்டிருக்கேன். வந்து வேஷம் போட்டது இவங்களுக்கு தான். அதுக்கப்புறமா நம்ம ஃபவுண்டேஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா லூஸ் பவுடர்ஸ்லாம் போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நான் மேலே வந்து ஃபோர்ஹெட்டில் வந்து எல்லோ கலர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஃபேஸ் கீழே வந்து வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு டார்க் ஷேடாக ரெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அதை ஃபுல்லாகவே நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஈஸியாக கொடுக்கும். இதை வந்து நான் ஒரு ஃபுல் வீடியோவாக எப்படி போட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம் இந்த மேக்கப்பை. இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழே இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இதை ஃபைனலாக வந்து இந்த லுக்கு தான் கொடுத்துருந்தோம். அதனால் அடுத்து ஃபைனலாக எப்படியெல்லாம் நம்ம கொடுப்போம்.
காளியோட ஃபுல் வேஷம் வந்து நம்ம போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். இதில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ணி எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா